வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுறேன் சென்னையிலிருந்து. கடைசி 2-3 வருஷமா மீஷோ இ காமர்ஸ் சைட்ல நிறைய Vendors வந்து அவங்க ப்ராடக்டை வந்து அப்லோட் பண்றாங்க. ஆனா இப்போ செக் பண்ணி பாருங்க, அப்படி அப்லோட் பண்ணதுல 90% வெண்டர் வந்து அந்த மீஷோல இருந்து வெளில வந்துட்டாங்க. இல்லைன்னா ஹெவி லாஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க. நீங்களும் மீஷோல லிஸ்ட் பண்ணணும், ஆனா எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா நான் சொல்ற அந்த 8 பாயிண்டும் கவனமா கேட்டுக்கங்க. இது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். அமேசான், பிளிப்கார்ட்லாம் ரொம்ப ப்ரொஃபஷனலா ரன் பண்றாங்க, எல்லாமே ஒரு மெச்சூரிட்டியா இருக்கும். ஆனா மீஷோ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கிளாரிட்டியே இருக்காது. இந்த 8 விஷயத்தையும் நீங்க தெரியாம பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நிச்சயமா பிசினஸ்ல பெரிய ரிஸ்கை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. இது கழிஞ்சு இதை பத்தி ஏதாவது கிளாரிட்டி வேணும், இது ஏதாவது மோர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே வந்து high return. E commerce website online பிசினஸ்னாலே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ரிட்டர்ன் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க கொடுக்குற இமேஜஸும் டிஸ்கிரிப்ஷன் பேஸ் பண்ணி தான் அந்த ப்ராடக்ட் அவங்க வாங்குறாங்க. நேரில் பார்க்கும்போது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபில்ஃபில் ஆயிருக்காது. அதனால 10ல ஒரு 3 ப்ராடக்ட் ரிட்டர்ன் ஆகுது அப்படிங்கிறது இ காமர்ஸ்ல ஒரு ஆவரேஜான ஒரு விஷயம். ஆனா மீஷோல அதிகப்படியான ரிட்டர்ன் வருது. அது மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்களோட கொரியர் பார்ட்னரே பயங்கரமா சீட்டிங் பண்றாங்க. பிளிப்கார்ட்ல, அமேசான்ல பாத்தீங்கன்னா அவங்களோட ஓன் கொரியர்ஸ் நிறைய ட்ராக்கிங் சிஸ்டம் வச்சிருக்காங்க, நிறைய குவாலிட்டி செக்கிங் வச்சிருக்காங்க. ஆனா மீஷோல அவங்களுக்குன்னு ஓனா கொரியர் பார்ட்னர் கிடையாது, எல்லாமே தேர்ட் பார்ட்டி Vendors தான். அங்க இவங்களால பெரிய அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னா, நம்மகிட்ட வந்து பொருள் வாங்குவாங்க. அது ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த கொரியர் ஏஜென்சி வந்து கொரியர்ல வேலை பார்க்குறவங்க வந்து நம்ம ப்ராடக்டை எடுத்துட்டு அவங்க ஏதாவது ஒரு டம்மி ப்ராடக்டை வச்சுட்டு அந்த கொரியர் பார்சல் கஸ்டமருக்கு அனுப்பியிருந்தாங்க. கஸ்டமர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நான் இந்த ப்ராடக்டை வந்து ஆர்டர் பண்ணல, இந்த ப்ராடக்டோட என்னோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஃபில் ஆகவே இல்லை அப்படின்னு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ரிட்டர்ன் கொடுக்கறது மட்டும் இல்லை, நம்மளை பத்தி பேடான ரிவ்யூஸ் கொடுத்துருவாங்க, நம்மளோட பிஸ்னஸே காலி பண்ணி விட்டுருவாங்க. அதனால இந்த மாதிரி சிக்கல் அதிகமாக வருது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க வந்து அதை கன்சிடர் பண்ணணும். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் நான் சொல்றது என்ன அப்படின்னா, பிளிப்கார்ட்ல, அமேசான்ல பாத்தீங்கன்னா நீங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள இருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ள வந்து அவங்க ஆர்டர் பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, அவங்க வேர் ஹவுஸ்ல வச்சுக்கலாம், இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. மீஷோல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பெரிய ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. அவங்க தேர்ட் பார்ட்டி கொரியர் தான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால அந்த கொரியர் பேச வந்து கலெக்ட் பண்றதுக்கு சில டைம் 3 days 4 days ஆயிருது. இதனால என்ன, ஒட்டுமொத்தமாக Delivery டைம் பார்த்தீங்கன்னா 10 days 15 days ஆகுது. கஸ்டமருக்கு எப்பவுமே ஒரு 7 டேஸ்க்குள்ள நீங்க Delivery பண்ணா மட்டும்தான் வந்து அது அவங்களோட ஃபில்ஃபில் வந்து ஃபில் ஆகும், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபில் பண்ண முடியும். நீங்க ரொம்ப டிலே பண்ணி நீங்க Delivery பண்ணும்போது எதில் அவங்களோட காசு இருக்காது, இல்லை அவங்க மைண்ட் சேஞ்ச் ஆயிரும், இல்லை அது முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுக்காண்டி பண்ணியிருப்பாங்க, அதை வந்து அந்த ஈவெண்ட் கிராஸ் ஆயிருக்கும். இது மாதிரி நிறைய சிக்கலை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப டிலே ஆகி Delivery பண்றதுனால. அதனால இது ஒரு மட்டும் கன்சிடர் பண்ணுங்க.
நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் இமிடியேட்லா மக்கள் வந்து பயன்படுத்துகிற ப்ராடக்ட் எல்லாம் நீங்க மீஷோல செல் பண்ண நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா இந்த பிசினஸ் வந்து உங்களுக்கு மூவ் ஆகாது. மூணாவது மிக முக்கியமா நான் சொல்ல விருப்பப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா, மீஷோ எதை தன்னோட செல்லிங் பாயிண்ட் நினைக்கிறாங்களோ அதுதான் ரிஸ்கிங் பாயிண்டும் கூட. பிளிப்கார்ட், அமேசான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வகையான கமிஷன்ஸ் வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஆனா மீஷோல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து லிஸ்டிங் பண்றதுக்கோ இல்ல செல் பண்றதுக்கோ இல்ல செல்லிங் காஸ்ட்டோ அது மாதிரி எதுவுமே எடுக்கிறது இல்லை, நாங்க கொரியர் சார்ஜ் மட்டும் தான் எடுக்கிறோம், அந்த கொரியர் சார்ஜ் கூட நாங்க கஸ்டமர்ட்ட தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல விஷயம் தான். ஆனா நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எந்த பிசினஸ் மேனும் ஃப்ரீயா பண்ண மாட்டாங்க. அப்ப இவங்க எங்க ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் ரெண்டு விஷயத்துல எடுக்கிறாங்க. முதல் விஷயத்துல அவங்க எங்க எடுக்கிறாங்கன்னா கொரியர்ல தான் எடுக்கிறாங்க. 40 ரூபா ஆகிற கொரியர்ஸோட சார்ஜை இவங்க 80 ரூபா சொல்லுவாங்க. அது 80 ரூபா ஒரே மாதிரி வைக்கிறாங்களா? ஒரு கஸ்டமருக்கு 60 ரூபாங்க, ஒரு கஸ்டமருக்கு 80 ரூபா வாங்குவாங்க, ஒரு கஸ்டமருக்கு 120 ரூபாங்கிறாங்க. அதனால நம்மளால ஒரு கால்குலேட் பண்ண முடியல, இது என்ன காஸ்டிங்ல இந்த கொரியர் சார்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியல. இதனால என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இது நிறைய வேரியேஷன் வந்து நடந்துட்டே இருக்கும். இந்த கொரியரோட காஸ்டிங் வந்து நிறைய வேரியேஷன் இருக்கும், நிறைய கேம் பிளே இருக்கும். இது நீங்க புரிஞ்சதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்குள்ள நம்மள சொல்லி முடிச்சு விட்டுருவாங்க. இதோட பெரிய ரிஸ்க் நான் பாக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட கேட்காம இவங்க ஆர்டர் பண்ணிடுவாங்க. நம்ம ப்ராடக்ட் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு வித்துருக்கோம், நம்ம ஒரு 15 நாள்ல காசு வரும் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அது பார்த்தீங்கன்னா மைனஸ் 5000 ரூபான்னு காட்டும். இது ஏன்டா மைனஸ், நமக்கு மைனஸ் பிளஸ் கூட நமக்கு பெரிய அளவுக்கு தெரியறது இல்லை. ஏன்னா இப்பதான் ஒரு பிசினஸ் நம்ம பண்றோம், நம்ம பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல இருப்போம். அந்த லிஸ்ட் ஆனாலே நமக்கு பெரிய சந்தோஷமாகும். ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம துள்ளி குதிச்சுட்டு இருப்போம். அதனால நுணுக்கமா வந்து இந்த அவங்க சாஃப்ட்வேரை நம்ம பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம தான் ஒரு 5-6 வெப்சைட்ல லிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய ப்ராடக்டை அப்லோட் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வத்துல இருக்கும். ப்ராடக்டை ஃபைண்ட் அவுட் பண்றதில்ல, கஸ்டமர்கிட்ட பேசுறதில்ல, இது மாதிரி நிறைய விஷயங்களை திங்கிங் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க பிளாட்ஃபார்மை நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மகிட்ட கேட்காம நம்ம ப்ராடக்ட்க்கு இவங்க ஆர்டர் ரன் பண்ணிடுவாங்க. ரன் பண்ணிட்டு ஒரு சேல்ஸ்க்கு 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டரோட காஸ்டிங் வந்து இவங்க போட்டு விட்டுருவாங்க. அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, சேல்ஸ் நடந்திருக்கும், நம்ம 50 ரூபா மார்ஜின்ல தான் இந்த ப்ராடக்ட்டை வித்துருப்போம். இவங்க அந்த ப்ராடக்ட் சேல் பண்றதுக்கு 300 ரூபா வந்து இவங்க ஆர்டர் எக்ஸ்பென்சிவா இருக்கும். அப்ப என்ன ஆகும், ஒட்டுமொத்தமா நம்ம அக்கௌண்ட் வந்து மைனஸ்ல இருக்கும். ஸோ அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம போக வேண்டியதான். ஸோ அதனால நீங்க மீஷோல அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதா இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு மட்டமாவது நீங்க ஒட்டுமொத்தமா இந்த ஆர்டர் சிஸ்டம் எப்படி ரன் ஆகுது, ஆர்டர் எப்படி வந்துச்சு, ஆட் கேம்பெயின்ஸ் ஏதாவது ரன் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்க ஃப்ரீக்வெண்ட்லியா பார்த்துட்டே இருக்கணும். இல்ல உங்களோட கனவுகளை அழிச்சு விட்டுருவாங்க. லாஸ்டா நான் சொல்றது இவங்களோட கஸ்டமர் சப்போர்ட். ரொம்ப ஒஸ்ட் கஸ்டமர் சப்போர்ட். நீங்க ஒரு மெயில் போட்டீங்க இல்லது கால் பண்ணீங்க, எதுக்குமே ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இருக்காது. எங்கிட்ட கேட்காம ஏன் ஆர்டர் பண்ணீங்கன்னு போட்டீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட கேட்காம அந்த கொரியை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த கொரியை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் கால் பண்ணோம் நீங்க எடுக்கல, இதே சேல்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கால் எடுக்கல அப்படின்னு செகண்ட் டைம் கால் பண்ணுவாங்க, தேர்ட் டைம் கால் பண்ணுவாங்க, லிஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி திரும்பி கால் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்ல பிரைஸ் வேரியேஷன் இருந்துச்சுன்னா நீங்க ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கால் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட், நீங்க இந்த விஷயம் நீங்க யார்கிட்ட கேட்காம செஞ்சுட்டீங்க, இந்த விஷயம் எனக்கு புரியலன்னாச்சுன்னா அவங்களுக்கு அதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டாங்க. அவங்க ரெவென்யூல தான் கவனம் செலுத்துவாங்களே தவிர நம்மளோட கொரியக்கு அவங்க பெரிய அளவுக்கு வந்து கவனம் செலுத்துறது இல்லை. அதனால மீஷோல நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு ஒண்ணுக்கு நாலு மட்டும் யோசனை பண்ணிட்டு பண்ணுங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் எடுத்த உடனே மீஷோல பண்ணாதீங்க. பிளிப்கார்ட்ல பண்ணுங்க, அமேசான்ல பண்ணுங்க, அது மாதிரி ஜியோ மார்ட்ல பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அது கழிச்சு ஒரு மாசம் கழிச்சோ 2 மாசம் கழிச்சோ இந்த மீஷோல பண்ணுங்க. அப்படின்னா தான் வந்து உங்க பிசினஸ் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும். ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலா ரன் பண்றாங்க. இது கழிச்சு இல்லை நான் வந்து மீஷோல பண்றேன்னா குறைஞ்ச வேல்யூல பண்ணுங்க. ஒன்னோ ரெண்டோ ப்ராடக்ட் மட்டும் வந்து நீங்க லிஸ்ட் பண்ணுங்க. அது எப்படி வருது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்க வந்து உங்களோட பிசினஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்க. நான் திரும்பி சொல்றதா, ஒரு இ காமர்ஸ் பிசினஸ் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கடை மாதிரி, இந்த கடையில என்ன பண்ணுவோம், நம்ம கடையை சுத்தி வருவோமா, கடையில எந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு பாக்குறோமா, காலையில வந்தோடனே தூசிலாம் பட்டுச்சுன்னா அதெல்லாம் தொடச்சி வைக்கிறோமா. இதே மாதிரி நீங்க இ காமர்ஸ் பிசினஸ் பண்றதா இருந்தாச்சுன்னா உங்க ப்ராடக்ட் எங்க லிஸ்ட் ஆயிருக்கு, என்ன கீவேர்ட்ல லிஸ்ட் ஆயிருக்கு, எத்தனை மட்டும் பார்த்துருக்காங்க, எப்படி எந்த சேல்ஸ் நடந்திருக்கு, எந்த ஏரியால இருந்து சேல்ஸ் நடந்திருக்கு, இதெல்லாம் நீங்க ஃப்ரீக்வெண்ட்லியா பார்க்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இ காமர்ஸ் பிசினஸ் ரொம்ப ரொம்ப ரிஸ்கான பிசினஸ் ஆகும். உங்களுக்கு இது மாதிரி நிறைய கிளாரிட்டி வேணும், உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. என்னால் என்ன முடியுமோ அதை பெஸ்ட்டாக பண்ணிக்கிறேன். Thank you, thank you very much.